அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணிக்கு சென்றால் எடப்பாடி உள்ளடி வேலையில் இறங்கி நம்மை தோற்கடித்து விடுவார். OPS TTV தினகரன். அதிமுக பாஜக ஒருங்கிணைந்து NDA கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். இந்த NDA கூட்டணியில் ஏற்கனவே 18வது மக்களவைத் தேர்தல் வரையிலும் பயணித்த TTV தினகரன், OPS போன்றோர்கள் வெளியேறிவிட்டார்கள். காரணம், பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நான் இந்த கூட்டணியிலேயே இருக்க மாட்டேன் என TTV தினகரன் வெளியேறினார். அதற்கு முன்பாகவே OPSும் வெளியேறிவிட்டார். மேலும் இவர்கள் அதிமுகவில் இணைவதற்காக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அது நிறைவேறவில்லை. அந்த விரக்தியில்தான் வெளியேறினார்கள் என்றாலும் கூட மிகையாகாது. இது ஒருபுறம் இருக்க, பாஜகவோ OPS, TTV தினகரன், சசிகலா போன்றவர்களை NDA கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். காரணம், தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் இவர்கள் இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்பது பாஜகவிற்கு நன்கு தெரியும். மேலும் அதிமுக கூட்டணியில் அதிமுக பாஜகவை தவிர்த்து வலிமையான கட்சிகள் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி உள்ளது. அவர்களும் இரண்டுபட்டு விட்டார்கள். மற்றபடி சொல்லிக்கொள்ளும் வாக்கு வங்கி உள்ள கட்சி எதுவும் இல்லை. ஆனால் எதிரணியில் உள்ள திமுகவோ வலிமையான கூட்டணியாக உள்ளது. மிகப்பெரிய கட்சிகளான காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திமுக என லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கின்றது. 18க்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளன. புதியதாக கட்சி தொடங்கிய Vijay அவர்களும் இளைஞர்களின் பட்டாளத்தை தனது பக்கம் திருப்பியுள்ளார். இவை அனைத்தும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை சிதைக்கும், அதிமுக வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. மேலும் சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்புகள் அனைத்துமே மீண்டும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், திமுக கூட்டணி அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாது. ஒருவேளை இவர்கள் Vijay யோடு கூட்டணி அமைத்தாலும் கூட இரண்டாவது இடத்தைத்தான் பெறுவார்கள். Vijay இவர்களோடு கூட்டணி அமைப்பதற்கு பதிலாக தனித்து போட்டியிட்டால் கூட இரண்டாவது இடத்தை இவர் பெறுவார். பாஜக அதிமுக கூட்டணி மூன்றாவது இடத்தை பெறும் என்று கூறி வருகிறார்கள். இதனை பார்த்துத்தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி Vijay யோடு பேச்சுவார்த்தையை நடத்தி அவரை கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அது நிறைவேறவில்லை. எனவேதான் OPS TTV தினகரனையாவது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என பாஜக தொடர்ந்து அதிமுகவிடம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. இது நயினார் நாகேந்திரன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியிடம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அமித்ஷா தமிழகம் வர உள்ளார் என்றும் அந்த சந்திப்பின் பொழுது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை ஒப்புக்கொள்ள வைப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இவர்கள் கூட்டணிக்கு கொண்டு வர இவ்வாறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் கூட கூட்டணிக்கு வரக்கூடிய அமமுகவின் பொதுச் செயலாளர் ttv தினகரன், அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகத்தின் தலைவரான OPS போன்றவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டாம் என்ற மனநிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் நாம் NDA கூட்டணிக்கு சென்றால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை ஒதுக்குவார்கள். அந்த தொகுதிகளில் நமது வேட்பாளர்களை நிறுத்தினால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி உள்ளடி வேலைகளை செய்து நமது வேட்பாளர்களை மட்டும் தோற்கடிக்க முயற்சிகளை மேற்கொள்வார். அது நமக்கு தெரியாமல் சென்றுவிடும். இறுதி நேரத்தில் நமது வேட்பாளர்கள் தோற்று போவார்கள். இதனால் நாம் அந்த கூட்டணியில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பாடுபட வேண்டி இருக்குமே தவிர நாம் நமது கட்சியை வளர்த்து கொள்ள முடியாது. எனவே NDA கூட்டணிக்கு செல்வதை விட திமுக கூட்டணிக்கோ அல்லது தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கோ செல்வது நன்று என அவர்கள் யோசித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக கூட்டணிக்கு சென்றால் அது கொள்கை ரீதியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கருதினால் அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம். தமிழக வெற்றிக் கழகமும் நமக்கும் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை, புதிய கட்சி. மேலும் Vijay அவர்களுக்கும் செல்வாக்கு இருப்பதாக கூறுகிறார்கள். எனவே அவரை வைத்து நாம் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை பெற்றுவிட முடியும், மேலும் வெற்றி வாய்ப்பையும் உறுதி செய்ய முடியும் என இவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய தலைவர்களோடு இது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மத்திய அரசு இவர்களை மிரட்டியாவது பணிய வைத்து NDA கூட்டணிக்கு கூட்டிச் சென்று விடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் 3 மாத காலம் இருக்கிறது. அதற்குள்ளாக எது வேண்டுமென்றாலும் நிகழலாம். நன்றி.